உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் L I C மற்றும் நிதி ஆலோசகர் SURESHKUMAR, உடுமலைப்பேட்டையிலிருந்து. நண்பர்களே, ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில் எத்தனை விதமான வருமான வழிகளை உருவாக்க முடியும், அந்த வருமானத்தை குறிப்பிட்ட எந்த வயதுக்கு மேல் அவனால் ஈட்ட முடியாத சூழ்நிலை வரும் என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். கிளாசிஃபிகேஷன் ஆஃப் இன்கம், வருமானத்தின் வகைகள். நண்பர்களே, ஒரு மனிதனுக்கு நான்கு விதமான வருமான வழிகள் இருக்கின்றன. ஒன்று active income, இரண்டு semi active income, மூன்று passive income வித்தவுட் கேரண்டீட், நான்கு passive income and guaranteed. இந்த மாதிரி நான்கு விதமான வருமான வழிகள் ஒரு மனிதனுக்கு இருக்கின்றன. ஓகேங்க சுரேஷ், இந்த நான்கு விதமான வருமான வழிகளை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? நண்பர்களே, இந்த ஒவ்வொரு வருமான வழியும் அதனுடைய குணாதிசயத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்வதன் மூலமாக இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் எத்தனை விதமான வருமான வழிகளை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். சில பேருக்கு active income மட்டும்தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு ஆக்டிவ் இன்கம்மோடு சேர்ந்து semi active இன்கம்ங்கிறது இருக்கும். Passive income without guaranteed, passive income and guaranteed அப்படிங்கிற இன்கம் சில பேருக்கு இருக்கிறது இல்லை. அதுக்கு முன்னாடி active income, semi active income, passive income without guaranteed, passive income and guaranteed இதெல்லாம் என்ன, இந்த மாதிரி வருமானத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது, இதை எல்லாமே வந்து நீங்கள் முழுமையாக தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இன்றைக்கி இருக்குங்க. இதை முழுமையாக வந்து என்னால் இந்த வீடியோவில் சொல்ல முடியாது, எக்ஸ்ப்ளனேஷன் அது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால.
இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் தாராளமாக என் அன்பு நண்பர்கள் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் செய்யுங்க. இந்த நாலு விதமான வருமான வழிகள் என்ன, அதோடைய குணாதிசயம் என்ன, அதை உருவாக்குறது எப்படி போன்ற முக்கிய தகவல்களை ஒரு நிதி ஆலோசகராக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன்.